ஆடு மாடு மாநாடு ஜூலை 10ஆம் தேதி நான் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். மனிதர்கள் தான் மாநாடு போடுவாங்க, இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அது என்ன ஆடு மாடை வச்சு ஒரு மாநாடு போடுறது? ஆடு மாடு வந்து உக்காந்துக்கிட்டு மாநாடு கேட்க போதா அவர் பேசுறத? ஜனங்க வர மாட்டாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆடு மாடு நான் மேய்க்க போகிறேன், ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் கிடைக்க மாட்டேங்குது, ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்கான வாழ்வியல் முறை நசுங்கிக் கொண்டே வருகிறது. ஆடு மாடு மாநாடு நடத்த வேண்டிய ஒரு அவசியம் என்ன? 80கள் 70கள் 80கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சினிமா ஷூட்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், ஏன் அவ்வளோ இல்லை ஜெயசங்கர் படம்லாம் பார்த்தா கூட வளசரவாக்கம், போரூர், வடபழனியே கிராமமாக தான் இருந்தது. ஆடு மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், மந்தைகள் இருக்கும், மந்தை கட்டினா மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் எங்கேயோ இல்லை, சென்னைக்குள்ள வளசரவாக்கத்தில் இருந்த இடம், போரூரில் இருந்த இடம் தான் இதெல்லாம். அதெல்லாம் இப்போ எங்கே போச்சு? கிராமம் இங்கேருந்து அழிந்து கொண்டே வருகிறது. கிராமம் அழிந்தால் ஃபைனலாக நகரம் அழிந்துவிடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. 60 கிலோமீட்டர்ஸ் 70 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் வரைக்கும் சிட்டி ரியல் எஸ்டேட் டெவலப் ஆகிட்டே இருக்குது. வடபழனி, வளசரவாக்கம், போரூர், குன்றத்தூர் அதெல்லாம் 80s எப்படி இருந்ததுனாக்கா ஃபுல் கிராமம். நீங்கள் இங்கேருந்து ஏவிஎம் ஸ்டுடியோ தாண்டி அந்த ஆவிச்சி ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலை தாண்டி போயிட்டிங்கனாலே ரெண்டு பக்கமும் பசுமையாக இருக்கும். புல்வெளி போட்டா மாதிரி பசுமை நிறைந்த பயிர் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த இடம் இப்போ இருக்குங்களா? இல்லை. அந்த எஃப்எம்பி ஸ்கெட்ச் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மேய்க்கால் புறம்போக்கு அப்படின்னு ஒரு நிலம் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டு அது தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு இடம் கட்டி வச்சிருப்பாங்க, சிமெண்டில் கட்டி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு மாநாடு நடத்தி அதை பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படாது. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்தில் seeman அவர்கள் ஒரு கல்லிறக்கும் போராட்டம் நடத்தினார். அந்த கல்லிறக்கும் போராட்டத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று சொல்கிறார், ஒரு அறிவிப்பு வெளியிடுறார். அதில் என்ன சொல்கிறாருனாக்கா, ஆடு மேய்ப்பு போராட்டம், ஆடு மாடு மாநாடு நான் ஒன்று நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆடு மாடு மாநாடு ஜூலை 10ஆம் தேதி நான் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இங்கே பேச வந்திருக்கோம். அது என்ன ஆடு மாடு மாநாடு? மனிதர்கள் தான் மாநாடு போடுவாங்க, இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அது என்ன ஆடு மாடை வச்சு ஒரு மாநாடு போடுறது புதுசாக இருக்கே. சரி, இதனுடைய பேக் அனாலிசிஸ் என்னன்றதை நாங்கள் கொஞ்சம் திரட்டிட்டு ஜனங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஆடு மாடு மாநாடு அப்படின்னாக்கா ஆடு மாடு வந்து உக்காந்துக்கிட்டு மாநாடு கேட்க போதா அவர் பேசுறத? ஜனங்க வர மாட்டாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆடு மாடு நான் மேய்க்க போகிறேன், ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் கிடைக்க மாட்டேங்குது, ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்கான வாழ்வியல் முறை நசுங்கிக் கொண்டே வருகிறது. ஆடு மாடு மேய்ப்பவங்களுக்கு ப்ராப்பராக எம்னரேஷன் கிடைக்க மாட்டேங்குது, அவங்களுடைய வாழ்வாதாரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, அதை மேம்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த மாநாடு நான் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது ஒரு ஸ்ட்ரெயிட் ஆங்கிளில் பார்த்தாக்க இது கரெக்டாக இருந்தாலும் இது பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றத விவரமாக நம்ம பார்ப்போம். ஆடு மாடு மாநாடு நடத்த வேண்டிய ஒரு அவசியம் என்ன? ஒரு 80கள் 70கள் 80கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சினிமா ஷூட்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், ஏன் அவ்வளோ இல்லை ஜெயசங்கர் படம்லாம் பார்த்தா கூட வளசரவாக்கம், போரூர், வடபழனியே கிராமமாக தான் இருந்தது. ஸ்டுடியோஸ் இருக்கும், விஜயா வாகினி, ஜெமினி, இந்த மாதிரி பெரிய ஸ்டுடியோஸ் இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் அந்த ஸ்டுடியோவை தள்ளி போயிட்டாங்கன்னா, ஏவிஎம் ஸ்டுடியோ தாண்டி போயிட்டாங்கனாலே வயல் வாய்க்காடு எல்லாமே இருக்கும். நாங்களே நேரில் பார்த்துருக்கோம். முரட்டுக்காளை படம், இந்த சகலகலா வல்லவன் படம், இதெல்லாம் எடுத்தது போரூருக்கு முன்னாடி இருக்க வளசரவாக்கத்தில் தான். அவ்வளவு கிராமம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த முரட்டுக்காளை அந்த ரஜினி படம் நீங்கள் எடுத்தது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராமத்தில் அது வண்டி ஓட்டின்னு போவார், மாட்டு வண்டி ஓட்டின்னு போகிற மாதிரி இருக்கும். இல்லை சகலகலா வல்லவன் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார் ஓட்டிக்கிட்டு போகும்போது காடுன்னு சொல்லுவாங்க, அந்த காடு கிடையாது, வளசரவாக்கம் போகிற வழி தான் அது. ஆடு மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், மந்தைகள் இருக்கும், மந்தை கட்டினா மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் எங்கேயோ இல்லை, சென்னைக்குள்ள வளசரவாக்கத்தில் இருந்த இடம், போரூரில் இருந்த இடம் தான் இதெல்லாம். அதெல்லாம் இப்போ எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா நகரமயமாக்கல். நகரமயமாக்கும் போது கட்டிடங்களும் மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் உள்ளே வரும்போது ஸ்லோவாக அந்த கிராமம் இங்கேருந்து அழிந்து கொண்டே வருகிறது. கிராமம் அழிந்தால் ஃபைனலாக நகரம் அழிந்துவிடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் நகரமயமாக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா, சென்னைன்றது அப்போ எப்போ இருந்ததுங்க? 1980ல் சென்னைன்றது ஒரு 50லேருந்து 60 ரேடியஸ் தான். அந்த காலத்தில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்ங்கிறதே ஒரு ஊர். இன்னைக்கு காலையில் பஸ்ஸு பிடிச்சோம்னாக்கா ஒரு 3 ஹவர் 4 ஹவர் கழிச்சு தான் அங்கே கொண்டு போய் விடுவாங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு ஊராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் சிட்டி, 60 கிலோமீட்டர்ஸ் 70 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் வரைக்கும் சிட்டி. ரியல் எஸ்டேட் டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஸோ மெனி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்துட்டு இருக்கு. அதனால் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, it is necessary. But still one side இந்த டெவலப்மெண்ட் ஆனாலும் அதர் சைடு நம்ம கிராமத்தை நம்மளுடைய தலைமுறையை காப்பதற்காக காக்க வேண்டியது நம்மளுடைய கடமைகளாக இருக்குது. அப்போது நான் சொல்கிற மாதிரி இப்போ நான் சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் அந்த ஷூட்டிங்கோ இல்லை சினிமாவை பற்றி நான் சொல்ல வேண்டிய இருந்தது. இப்போ வளசரவாக்கம், வடபழனி, வளசரவாக்கம், போரூர், குன்றத்தூர் அதெல்லாம் 80s எப்படி இருந்ததுனாக்கா ஃபுல் கிராமம். நீங்கள் இங்கேருந்து ஏவிஎம் ஸ்டுடியோ தாண்டி அந்த ஆவிச்சி ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலை தாண்டி போயிட்டிங்கனால ரெண்டு பக்கமும் பசுமையாக இருக்கும், புல்வெளி போட்டா மாதிரி பசுமை நிறைந்த பயிர் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த இடம் இப்போ இருக்குங்களா? இல்லை. அப் டு போரூர் இருந்தது 90s 2000 வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் தாண்டி இன்னும் செங்கல்பட்டு வரைக்கும் போகிற அளவு ஃபுல்லாக நகரமயம் ஆகிட்டே இருக்கு. அப்போது இந்த ஆடு மாடெல்லாம் எங்கே தான் கொண்டு போய் மேய்ப்பாங்க? அவங்களுக்கு மேய்க்கால் எங்கே தான் இருக்கும்? நீங்கள் கவர்மெண்ட் ரெக்கார்டு, கெசட் ரெக்கார்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஃப்எம்பி ஸ்கெட்ச் இருக்கு இல்லைங்களா? சென்னை, நான் வந்து வெளி இடத்த பற்றி கிராமத்தை பற்றி கூட பேசலை, நான் சென்னையை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கேன். சென்னையிலே இப்படி இருக்குனாக்கா கிராமத்திலே எப்படி இருக்கும்னு பாருங்க. சென்னையே கிராமமாக தான் இருந்தது, நுங்கம்பாக்கமே ஒரு கிராமமாக இருந்தது, டி நகர் ஒரு கிராமமாக இருந்தது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எஃப்எம்பி ஸ்கெட்ச் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மேய்க்கால் புறம்போக்கு அப்படின்னு ஒரு நிலம் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. What is it actually? மேய்க்கால் புறம்போக்குன்றது வந்து ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டு அது தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு இடம் கட்டி வச்சிருப்பாங்க, சிமெண்டில் கட்டி வச்சிருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சு, எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன். தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருப்பாங்க, கிணறு, பெரிய கிணறு இருக்கும். அது இல்லாமல் இது நான் போரூரில் பார்த்துருக்கேன். வந்து ஒரு பெரிய தொட்டி கட்டியிருப்பாங்க, அதில் வந்து ஆடு மாடெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு போவோம். இப்போ ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியலைஸ் ஆகிடுச்சு, ரெசிடென்ஷியல் ஆகிடுச்சு, தார் ரோடு ஆகிடுச்சு, ஃபுல்லாக காங்கிரீட் போட்டுட்டாங்க. புல்லுன்றதே பார்க்க முடியல. நீங்கள் அந்த காலத்து பாட்டிக்கிட்ட கேட்டிங்கனாக்கா கண்ணு வலி பாட்டி, எனக்கு கண்ணு வலின்னு கேட்டால் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அப்படியாப்பா நீ ஒன்றும் இல்லை தம்பி, நீ செருப்பு போடாமல் வெளியில் போய் நடந்துட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து 4 கிரவுண்ட் 5 கிரவுண்டு வீட்டில் இருக்கும்போது அந்த காலத்தில் சொல்கிறேன், சும்மா போய் புல்லாக இருக்கும் நடந்துட்டு வருவோம். நடந்துட்டு வந்தோம்னாக்கா கண்ணு வலி சரியாப்படும். ஏன்னா அந்த புல்லில் இருக்க அந்த பனி பட்டும் போது, பனிப்பட்ட அந்த புல் தண்ணியில் நம்ம நடக்கும்போது இயற்கையாகவே அந்த கெமிக்கல் உள்ள வந்து நம்மளுடைய உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி அமைக்கும், அந்த கண்ணு வலியெல்லாம் சரியாக போகும். அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க முடியல, இப்போ இருக்க தலைமுறைக்கு அது தெரியவும் இல்லை. இது திரும்ப கொண்டு வரணும், அட்லீஸ்ட் இனிமேலாவது கொஞ்சம் இதை தடுக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் அவர் அந்த ஆடு மாடு மேய்க்கும் ஆடு மாடு மாநாடை நடத்துறாரு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த ஆடு மாடு மாநாடு எதுக்கு நடத்தணும்னா, ஒரு அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்தாங்கனாக்கா இனிமேலாவது இந்த நகரமயலாக்கும் போது நகரமயமாக்காமல் இருக்க முடியாது. நகரமயம் தேவைதான், இருந்தாலும் கிராமத்தையாவது நம்ம சேவ் பண்ணலாம்ல. அட்லீஸ்ட் நான் சொன்ன மாதிரி சென்னையில இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, madurai யில இருந்து அந்த ரேடியஸ் அட்லீஸ்ட் ஒரு சென்னையிலேருந்து எடுத்திங்கன்னா 60 கிலோமீட்டர் ரேடியஸ், அங்கேருந்துன்னா ஒரு 50 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் கோயம்புத்தூர்லேருந்து இந்த விட்டுட்டு மீதி இருக்க கிராமத்தையாவது நம்ம பாதுகாக்கலாம்ல. அங்கேயாவது நல்ல மரங்களை வளர்ப்போம், நல்ல செடி கொடிகளை வளர்ப்போம், நல்ல ஆக்சிஜன் நல்லா கொடுக்குற மரங்களை வளர்த்து அங்கே நம்ம அங்கே இருக்கிற கால்நடைகள் நல்லா மேயறதுக்கோ ஒரு இதுக்கோ நம்ம இடம் கொடுத்தோம்னாக்கா இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு மாநாடு நடத்தி அதை பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படாது. இதை நான் வந்து ஒரு இயற்கை ஆர்வலராகவும் நீங்கள் சொல்கிறத எடுத்துக்கலாம். மற்றபடி நகரமயல் ஆக்காமல் இருக்க முடியாது, நகரமயம் தேவை. அதே சமயத்தில் கிராமமும் நமக்கு தேவை. விவசாயி நீங்கள் நகரமயமாக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா விவசாயி எங்கே தான் பயிர் தொழில் பண்ணுவாங்க? எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுங்களேன், இந்த 30 கிலோமீட்டர் ரேடியஸில் இருந்த பயிர் தொழில் திருவள்ளூர்லலாம் இப்போ காணவே காணும். ஆவடியெல்லாம் நான் பார்த்து நல்ல பசுமையாக பசு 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 பசுன்னு இருந்த இடத்துலலாம் இப்போ ரியல் எஸ்டேட் தான் இருக்குது. அப்போ எங்கே தான் போய் விவசாயம் பண்ணுவாங்க? அட்லீஸ்ட் விவசாயம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க நிலத்தை நம்ம நல்லா வளர்த்து நல்லா அதுக்கான ஃபென்சிங் போட்டு நல்லா ஆடு மாடுகள் இதெல்லாம் நம்ம வளர்த்தோம்னாக்கா அந்த இயற்கை முறை வாழ்க்கைக்கு நம்ம திரும்ப வரலாம். At least that zero emission சொல்லுங்க, கார்பன் எமிஷன் ஜீரோ சிட்டியாக கொண்டு வரணுன்றது நிறைய நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டெல்லியில் பாருங்கள், petrol and diesel car ban பண்ணிட்டாங்க ஜூலை 1st இருந்து. ஸோ அந்த சுச்சுவேஷன் ஸ்லோவாக பாம்பே அண்ட் சென்னை கல்கட்டாக்கு வராதுன்றது என்ன நிச்சயம்? அப்படி வந்ததுன்னா நம்ம எவ்வளோ பாதிப்போம்? இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம கிராமத்தை பாதுகாக்கணும். அதுக்காக தான் இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.